அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர், நம்முடைய துஆக்கள் அனைத்தையும் அங்கீகரித்து தரக்கூடிய நபி அவர்கள் கூறிய ஒரு திக்ரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரானது நம்முடைய துஆக்கள் நாம் அல்லாஹ்விடத்தில் கரத்தை உயர்த்தினாலே நம்முடைய கரத்தை அல்லாஹ் வெறும் கையோடு அனுப்பாமல் நாம் எதை கேட்டோமோ அதை அப்படியே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நபி அவர்கள் கூறிய இன்னும் ஆதாரம் நிறைந்த ஒரு திக்கரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் அறிந்து கொள்ள போகிறோம். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதி எவர் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறாரோ அவர் எப்படிப்பட்ட துஆக்களை கேட்டாலும் என்ன துஆக்கள் கேட்டாலும் அல்லாஹு தாலா அதை மறுக்கவே மாட்டான் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த திக்கரை ஓதி அல்லாஹ்வை அழைத்து அல்லாஹ்விடத்தில் தேவையை கேட்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அவர்களினுடைய தேவையை நிறைவேற்றாமல் இருந்துவிட்டால் அதற்காக வேண்டி அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான ஒரு திக்ர். இன்னும் இந்த ஒரு திக்ரை கூறிய உடனேயே அல்லாஹு தாலா முதல் வானத்திற்கு வருகை தந்து, என்னுடைய அடியான் ஏதோ என்னிடத்துல கேட்க போகிறான், என்னுடைய அடியான் என்னையே கூப்பிட்டுட்டான், அந்த அடியானுக்கு நான் பதில் தர வேண்டுமே அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா முதல் வானத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறான். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதி உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்துல கேளுங்க, உங்களினுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹு தாலா ஒன்று விடாமல் நிறைவேற்றுவான். அது மட்டுமல்லாமல் நிறைய பேர் நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸ்ல இன்னும் நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் இன்னும் நம்மினுடைய தனிப்பட்ட ரீதியாகவும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹஸ்ரத் துவா கபூல் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு திக்கு இருந்தா சொல்லுங்க, ஏதாவது வஜீஃபா, ஏதாவது இஸ்திகுஃபார் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, என்னுடைய துவா நீண்ட நாளா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், என்னுடைய துவா கபூலே ஆக மாட்டேங்குது, நான் ஏதாவது பாவம் செய்துட்டேனா, நான் ஏதாவது தவறு செஞ்சுட்டேனா, என்னுடைய துவாக்கள் கபூலே ஆக மாட்டுது, அந்த துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க, அல்லது அல்லாட்ட எப்படி கேட்டா அல்லாஹ் நம்மளுடைய துவாவை கபூல் ஆக்குவான், ஏதாவது ஒரு வழிமுறையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் நம்ம இடத்துல கேட்கிறாங்க. துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு இந்த ஒரு திக்கரை விட பெஸ்டான திக்கர் எதுவுமே இருக்காது. நபி அவர்கள் ஸ்ட்ரிக்டா சொன்னாங்க, இந்த ஒரு திக்கரை ஓதி நீங்க அல்லாஹ்விடத்துல கேளுங்க, உங்களினுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா மறுக்கவே மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதக்கூடிய நேரமானது எந்த ஒரு நேரம் அப்படின்னா, தஹஜ்ஜத்துடைய நேரத்துல ஓதுனீங்கன்னா ரொம்ப சிறந்ததாக இருக்கும். தஹஜ்ஜத்துடைய நேரத்துல இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்டீங்கன்னா, நீங்க தஹஜ்ஜத் தொழுதீங்கனாலே அல்லாஹ் தாலா முதல் வானத்திற்கு வருகை தந்து என் அடியான் என்னைய சந்திப்பதற்காக வேண்டி என்கிட்ட பேசுறதுக்காக வேண்டி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா ஆனந்தத்தோடு வந்துருவான். எப்படி தஹஜ்ஜத் தொழுகைக்கு வந்துட்டாலே அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்துல இந்த ஒரு திக்கரை மட்டும் ஓதுனோம்னா அல்லாஹ் தாலா நாம் என்ன கேட்போமோ அதை அப்படியே நமக்கு நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ் நம்முடைய துவாக்களை அங்கீகரிக்கப்படக்கூடிய அந்த ஒரு திக்ர் என்ன, இன்னும் நபி அவர்கள் சொன்ன அந்த ஒரு திக்ர் என்ன, இதனுடைய தமிழை அரபி ஓத தெரில அப்படின்னு கவலைப்படாதீங்க. இதனுடைய தமிழை நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் பார்த்து தவற விட்டுறாம ஓதுங்க. உங்கள் அனைவரினுடைய துவாக்களையும் அல்லாஹ் தாலா அங்கீகரித்து தருவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் அல்லாஹும்ம இக்ஃபிர்லி. இதனுடைய தமிழ் அர்த்தம் பார்த்தீங்கன்னா கேட்பதற்கே மிகவும் நமக்கு ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு புத்துணர்ச்சியையும் ஏற்படுத்தும் அப்படிப்பட்ட வார்த்தைகள். இன்னும் இந்த ஒரு திக்ரில் எந்த ஒரு வார்த்தைகளை கூறி அழைத்தால் நம்மளுடைய துவாக்களை அல்லாஹ் உடனடியாக அங்கீகரித்து தருவானோ அப்படிப்பட்ட இஸ்முல் ஆலம், யாருக்குமே உலகத்துல தெரியாத இஸ்முல் ஆலம் இந்த ஒரு திக்கர்ல இடம்பெற்றிருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த திக்கர் முழுவதையும் நீங்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல ஓதிட்டு உங்களுடைய நிறைவேறாத தேவைகள், நிறைவேறாத துவாக்களை அல்லாஹ்விடத்துல அழுது புலம்பி கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களினுடைய கையை வெறும் கையோடு அனுப்பாமல் உங்களினுடைய அனைத்து தேவைகளையும் அனைத்து துவாக்களையும் அங்கீகரித்து தருவான். இந்த ஒரு காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.